ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வயதை நீ தொட்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நான் சொல்கின்றேன், கேட்டுக்கொள். இத்தனை நாள் எவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவித்திருந்தாலும் இனி வரும் நாட்கள் உனக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடியதாக இந்த முருகன் நிச்சயம் உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்தும் கொடுப்பேன். உன்னுடைய மனதையும் உன்னுடைய நாவையும் எப்பொழுது எல்லாம் உனக்கு அடக்க கட்டுப்படுத்த தெரிந்திருக்கின்றதோ அப்பொழுதே நீ வெற்றியை கண்டும் விடுவாய். பிறருடைய சொல்லுக்கோ செயலுக்கோ உன்னுடைய மனதிற்குள் அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாத அளவிற்கு நீ உன்னை பலமாக வைத்து கொள்ள வேண்டும். யாராவது ஒன்று உன்னை சொல்லிவிட்டால் உன் மனமானது பொறுக்க முடியவில்லை. யாராவது ஒரு நிகழ்வை உனக்கு பிடிக்காத மாதிரி செய்துவிட்டால் அதை சற்றும் சகித்து கொள்ள உன்னால் முடியவும் இல்லை. வாழ்கின்ற வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான ஒன்று பொறுமையும் சகிப்புத்தன்மையும். இவை இரண்டும் உன்னிடத்தில் இருந்து விட்டால் யாராலும் உன்னை சுலபத்தில் அசைத்து பார்த்துவிட முடியாது. மனதிற்குள் உறுதி வர வேண்டும் என்றால், மனதிற்கு பலம் வர வேண்டும் என்றால் அனைத்து விமர்சனங்களையும் பிறருடைய சொல்லையும் செயல்களையும் பக்குவமாக ஏற்றுக்கொண்டு தேவையானவற்றை உனக்குள் வைத்து தேவையில்லாதவற்றை அக்கணமே வெளியே தூக்கி போடக்கூடிய அளவுக்கு பக்குவம் உன் மனதிற்குள் வர வேண்டும். என் அன்பு குழந்தையை, யோசித்து பார்த்து ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும். செய்ய தொடங்கிய பின் அதை ஒரு முறை கூட பின்வாங்கக்கூடிய யோசனை ஒரு பொழுதும் வரக்கூடாது. எது நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது நடந்தே தீரும். ஆனால் அதை நல்லபடியாக நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ளவும் வேண்டும். கஷ்டங்கள் அதிகமாக வருகின்றதே, பிரச்சனைகள் அதிகமாக வருகின்றதே என்று அதை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருப்பது தவறு. அந்த கஷ்டத்தையும் பிரச்சனையும் எப்படி மீண்டு வெளிவருவது என்று அதை பற்றி மட்டும்தான் உன்னுடைய சிந்தனையானது எப்பொழுதும் இருக்கும்படி பார்த்து கொள்ளவும் வேண்டும். அதுதான் தெரியவில்லை அப்பா என்று சொல்கின்றாயா? உன் வாழ்விற்கான அனைத்து சுகங்களையும் காண உனக்கு நான் வழியை காட்டுவேன். உன்னுடைய பிரச்சனையிலிருந்து எப்படி நீ வெளிவர வேண்டும், அதையும் மீறி உன்னுடைய வாழ்க்கையில் எப்படி நீ வென்று காட்ட முடியும் என்று அனைத்தையும் நான் உனக்கு உடனிருந்து கற்றும் கொடுப்பேன். கலங்குவதால் எந்த பலனும் கிடையாது. பலத்தை இழப்போமே தவிர வேறு எந்த பலனும் கிடையாது. ஆனால் கலங்கி நிற்காமல் கண்களை துடைத்து கொண்டு எழுந்து நிற்க முற்படும் பொழுது இந்த வரலாறே உனக்கு இடம் கொடுக்கும்படி நிகழ்வுகளும் நடக்கும். உன்னுடைய மனம் சுமக்கும் வரை நீ எங்கு சென்றாலும் உன்னுடைய பிரச்சனைகளை இறக்கி வைக்காத வரை நிம்மதி என்பது இருக்காது. உன்னுடைய மனதில் நீ சுமந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் சற்று இறக்கி வை. உன்னுடைய மனதின் பாரமானது குறைய நீ வழி செய்.
மனதில் பாரத்தோடையே இருந்தால் ஒரு செயலை செய்யக்கூடிய வேகம் என்பது பிறக்காது. மனம் லேசாக இருந்தால்தான் உனக்குள் பிறக்கின்ற வேகமானது உன்னுடைய செயலில் அதிகமாக வெளிப்படுத்தவும் முடியும். உன்னுடைய திறமைகளையும் தகுதிகளையும் வெளிக்காட்டவும் முடியும். கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் என்று நினைக்காதே. உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீரக்கூடிய பொற்காலம் இது. உன்னுடைய வாழ்க்கை இனி மிகவும் நலம் நிறைந்ததாக மாறும். நீ நினைத்ததும் உன்னுடைய விருப்பமும் என்னுடைய அருளால் கிடைத்தே தீரும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீ நிஜமாக வாழ்வாய். அதற்கான அனைத்து தகுதியும் உன்னிடம் இருக்கின்றது. முயற்சி என்ற ஒன்று இனி உன் வாழ்க்கையில் தோல்வியை தராது. பல மடங்கு வெற்றியை கொடுக்க வந்து கொண்டிருக்கின்றது. நல்லதே நடக்கும்.